ஆனால் மக்களே, நம்மளோட சுவாமி இங்கே பாருங்களேன், தெலுங்கு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அதில் போய் செம்மையாக ஒரு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அதில் குத்து டான்ஸ் போட்டிருக்காருங்க. இங்கே பாருங்களேன், பயங்கரமாக டான்ஸ் பண்ணியிருக்காரு. பயங்கரமாக ஆட்டம் பாட்டம் பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, எதிர்பார்க்கலைங்க நான். மகாநதியில் நம்ம பார்த்துருக்கோம், ஆனால் இங்கே வந்து அதை விட தர லோக்கலாக இறங்கி செம்மையாக வந்து குத்து டான்ஸ் போட்டிருக்காரு. இந்த சீரியல் வந்து அதாவது ஜீ தமிழில் வந்து போயிட்டுருக்கு வீராங்கிற சீரியல், அதோட ரீமேக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வீராங்கிற சீரியல் நான் பார்த்ததில்ல. ஆனால் இந்த சுவாமி பட்டை கலப்புறாருங்க, பயங்கரமாக இருக்குது. இப்போ இருந்து இந்த சீரியல் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது, அந்த அளவுக்கு. ஆனால் பயங்கரமாக வந்து தர லோக்கலாக இறங்கி குத்து குத்துன்னு இதுதான் குத்து அப்படிங்கிற மாதிரி கும்மு கும்முன்னு கும்மிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு செம டான்ஸு. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. இந்த சீரியல் நான் பார்க்காதனால இதோட ரீமேக் எனக்கு தெரியாது. ஃப்ரெஷ்ஷாக இந்த சீரியல் புதுசாக பார்க்கணும் அப்படின்ற நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் அந்த வீராங்கிற சீரியல் நான் வந்து பார்க்க மாட்டேன். ஏன் அப்படின்னா அதை பார்த்தா இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும் அப்படிங்கிற நம்ம மைண்ட் செட்டுக்கு போயிடுவோம் இல்லையா. அதனால வந்து ஃப்ரெஷ்ஷாக சுவாமி நடிச்சிருக்காரு, நம்ம ஹீரோ நடிச்சிருக்காரு, அதை தான் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். சூப்பருங்க, பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காரு. குட்டியாக வந்து ஒரு வீடியோ, செம்ம வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அவ்வளோ அழகாக வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இனிமேல் நிறைய நிறைய விஷயங்கள் அப்டேட்லாம் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்களேன், குத்துனா இதுதான் குத்து அப்படிங்கிற மாதிரி இருக்கு. செம்ம, அடாடாடாடா, செம்மையா இருக்குங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அசத்தி விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஏது அப்படிங்கிறது தெரில. ஆனால் தெலுங்கு ஷூட்டிங்லேருந்து தான் நமக்கு அப்டேட் வந்திருக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, அவர் அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான். என்ன மக்களை சொல்கிறீங்க? இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்குங்க. சூப்பர், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அடாடாடாடா, பேசுறதுக்கு எனக்கு சிரிப்பு தான் வருது. சுவாமி அவ்வளோ அழகாக வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காருங்க. தர லோக்கலில் இறங்கிட்டாரு அப்படிங்கிறதான். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சூப்பருங்க.